தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அடுத்த எரனஅள்ளி ஊராட்சி புங்கன்குட்டை பகுதியைச் சேர்ந்த விவசாயி அழகுவேல், வயது நாற்பத்தி ஒன்பது. இவருக்கு சொந்தமான ஒரு ஏக்கர் நிலத்தை அதியமான் ஓசூர் புதிய தேசிய நெடுஞ்சாலை அமைக்க தேசிய நெடுஞ்சாலைத்துறையால் நிலம் எடுக்கப்பட்டது. இவரது நிலம் நிலத்திலிருந்து கிணறு, பம்பு செட், நான்கு போர்வெல், நூத்தி நாற்பது தென்னை மரங்கள் உள்ளிட்ட இதர மரங்களுக்கு இழப்பீடு வழங்காமல் வஞ்சித்து வருவதாகவும், அதே பகுதியில் மற்றவர்களுக்கு கிணற்றுக்கு எண்பது லட்சம், தொண்ணூறு லட்சம் என வழங்கியுள்ளதாகவும், இவரது கிணற்றுக்கு ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் மட்டுமே வழங்கியதால் இதனை ஏற்க மறுத்த உரிய இழப்பீடு வழங்கும் வரை நிலத்தை கையகப்படுத்த அனுமதிக்க மாட்டேன் என போராடி வந்தார். இந்த நிலையில் தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் டிஎஸ்பி ராஜசுந்தர் தலைமையில் அழகுவேல் நிலத்தை கையகப்படுத்த சென்றனர். அப்போது அதிகாரிகள் மற்றும் போலீசாரிடம் நியாயம் கேட்ட விவசாயி அழகுவேலை ஒரு பொருட்டாகவே மதிக்காமல் ராட்சச ஜேசிபி எந்திரம் மூலம் நிலத்தை கையகப்படுத்த முயன்றனர். இதனால் விரக்தியடைந்த அழகுவேல் உடல் முழுவதும் மண்ணெண்ணெய் ஊற்றிக்கொண்டு தீக்குளிக்க முயன்றார். துரிதமாக செயல்பட்ட போலீசார் அழகுவேல் உடல் முழுவதும் தண்ணீரை ஊற்றி தீக்குளிக்கும் முயற்சியினை தடுத்தனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டு பொதுமக்கள் குவிய தொடங்கியதால் அதிகாரிகள் நிலம் கையகப்படுத்தும் முயற்சியினை கைவிட்டு திரும்பி சென்றனர். உரிய இழப்பீட்டை வழங்க வழங்கிவிட்டு நிலத்தை எடுத்துக் கொள்ளுங்கள், இல்லையென்றால் நிச்சயமாக தற்கொலை செய்து கொள்வேன் என விவசாயி வேதனையுடன் தெரிவித்துள்ளார். நில எடுப்பு மாவட்ட வருவாய் அலுவலராக இருந்த முகுந்தன் என்பவர் ஒரே மாதிரியான நிலங்களுக்கு ஒரு சிலருக்கு கோடிக்கணக்கிலும் ஒரு சிலருக்கு குறைவான தொகையினையும் ஒதுக்கியுள்ளதாக தொடர்ந்து அவர் மீது குற்றச்சாட்டுகள் எழுந்த வண்ணம் உள்ளது. இதனை தமிழக அரசு உடனடியாக விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.